ஆனால் தளபதிக்கு பிறந்த நாள் விழா. இன்றைக்கு இந்த நால்வரின் உருவம் ஒற்றை நாடியில் இருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை விழாக்கோலமாக கொண்டாடுகிறோம். எதற்காக? எனக்கு முன்னதாக பேசிய அருமை சகோதரர் நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னதை போல நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இந்துத்துவாவும் காவியும் RSS இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு சிம்ம சொப்பனம் தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை டெல்லி பட்டினம் புரிந்திருக்கிறது. அதனால்தான் சனாதானம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். தலையில் ஒருவன், தோளில் ஒருவன், இடுப்பில் ஒருவன், காலில் ஒருவன், ஒரு இடத்தில் ஒரு மனிதன் ஓரிடத்தில் பிறக்கலாம், ஆனால் நாலு இடத்தில் பிறந்த வர்ணம் சொன்னது, வர்ணாசிரமம் சொன்னது, மனு தர்மம் சொன்னது. இதைதான் ஆனால் உதயநிதி சொன்னார். கொசுவை போல், டெங்குவை போல், கொரோனாவை போல் ஒழிக்கப்பட வேண்டிய நோய் இந்த சனாதானம் என்று சொன்னார். சொன்னதில் என்ன தவறு? அப்படி சொல்லியதற்கு பிறகு டெல்லியிலே இருந்து கொண்ட ஒருவன் இந்துக்களை அவமதிப்பதா, சனாதானத்தை ஒழிப்பேன் என்று சொல்லுவதா? சனாதானத்தை ஒழிப்பேன் என்று சொன்னால் அது இந்துக்களை ஒழிப்பதற்கு சமம், கொலை செய்வதற்கு சமம். எனவே இந்துக்களை கொலை செய்வது என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினுடைய தலையை வெட்டி கொண்டு வந்தால் 10 லட்சம் ரூபாய் பணம் தருவேன் என்று அறிவித்தார். நம்முடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அரசு விழாவில் கலந்து கொண்டு விடைபெறுகிறார். சனாதானத்தை ஒழிப்பேன் என்று சொன்னதற்கு உங்கள் தலையை வெட்டி வந்தால் 10 லட்சம் தருவேன் என்று ஒரு சாமியார் சொல்லி இருக்கிறாரே என்று சொன்னதற்கு தாத்தா கலைஞரை போல் அடுத்த வார்த்தை சொன்னார், என் தலையை சீவுவதற்கு எதற்கு 10 லட்சம் ரூபாய், 10 ரூபாய் சீப்பு இருந்தால் போதும், என் தலையை சீவிக் கொள்ளுவீர். அதுதான் பெரியாரின் வழிவம்சம் என்பதற்கு அடையாளம். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அகில இந்திய அளவில் டெல்லி பட்டினத்தில் நீ ராஜாவாக இருந்தாலும் டெல்லிக்கு ராஜா, தமிழ்நாட்டில் நீ கூஜா, மறந்து விடாதே. இது பெரியார் பூமி, அண்ணா உழைத்த பூமி, காமராஜர் கட்டி காத்த பூமி, காயிதே மில்லத் வாழ்ந்த பூமி, கலைஞரின் பெருமையை சொல்லிய பூமி, தளபதி கட்டி ஆளுகிற பூமி. இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு சென்னை கோட்டையில் தேசிய கொடியையும் அண்ணா அறிவாலயத்தில் இருவண்ண கொடியையும் ஏற்ற இருக்கிற இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை பாஜகவுடைய வேலை தமிழகத்தில் எடுபடாது. அது 2026 துடைத்து தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்குதான் ஒரு சில அடிமைகளை தேடுகிறார்கள்.
திமுகவை எதிர்ப்பதற்கு ஆள் இல்லை. என் சகோதரர் மகாத்மா காந்தி பெயரில் 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்த்தி தர வேண்டும். தினசரி 400 ரூபாய் ஊதியம் தர வேண்டும். இது திமுக ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து சொல்லி வருகிறது. ஆனால் இன்றைக்கு மகாத்மா காந்தி பெயரில் இருக்கிற அந்த பெயரை நீக்கிவிட்டு பாஜக தலைவருடைய பெயரை சூட்டி பாராளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து காந்தியை சவக்குழியில் தள்ளுகிறார்கள் பாஜக என்பதை புரிந்து கொண்ட தலைவர் நம்முடைய தலைவர், நம்முடைய இயக்கம், நம்முடைய அண்ணன் உதயநிதி, நம்முடைய அண்ணன் சுதர்சனம் நாளைய மறுநாள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார். அந்தந்த ஒன்றியத்தில் வாக்களிக்க இருக்கிற சகோதரிகளே, பல்வேறு திட்டங்களை பயன்பெறுகிற சகோதரிகளே, 100 நாள் வேலை திட்டத்திற்கு தடை போடுகிற, எதிர்ப்பு தெரிவிக்கிற, காந்தியின் பெயரை எடுத்திருக்கிற மோடிக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றால் வில்லிவாக்கம் ஒன்றியத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்றுபட்டு அதை எதிர்க்க வேண்டும். திமுக கருத்தை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என இந்த பிறந்தநாள் விழா கூட்டத்தில் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக் கொள்கிறேன். 10 ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் நன்மை உண்டா? என்னுடைய அருமை சகோதரர் மதிவாணன் சொன்னதை போல மாநில உரிமையை காவு கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இன்றைக்கு அடிமையாக இருக்கிறார், அமித்ஷாவோடு காலடியில் கிடக்கிறார். நான் பணிவோடு கேட்கிறேன், அண்ணா திமுக என்ற கட்சியினுடைய கொள்கை அமித்ஷா திமுக மாற்றியிருக்கிறீர்களே, இது அண்ணாவுக்கு நீங்கள் செய்கிற துரோகம் அல்லவா? டெல்லியை எதிர்த்தவர் அண்ணா, டெல்லியினுடைய நோக்கத்தை புரிந்தவர் அண்ணா, இந்தியை எதிர்த்தவர் அண்ணா, மாநில சுயாட்சியை வலியுறுத்தியவர் அண்ணா. கவர்னரை பற்றி அண்ணா சொல்லுவார், ஆட்டுக்கு தாடி எப்படி தேவையில்லையோ நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை என சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அதை நிலைநிறுத்துகிற இயக்கம் திமுக. மாறாக தமிழகத்தில் ஒரு ஆளுநர், அவர் தடை விதிக்கிற ஆளுநர், அதற்கு எதிர்த்து போராடுகிற நேரத்தில் அதிமுக திமுகவுக்கு துணை நிற்க வேண்டுமா வேண்டாமா? இதுவரை பாஜக கொண்டு வந்திருக்கிற பாசிச திட்டங்களை, நரேந்திர மோடி கொண்டு வந்த திட்டத்தை எடப்பாடி எதிர்த்திருக்கிறாரா? எதிர்க்கவில்லை என்று சொன்னால் அதிமுக தொண்டர்களுக்கு கேட்கிறேன், உங்களது கட்சி கொடியில் அண்ணாவின் படம் எதற்கு? உங்கள் கட்சி பெயரில் அண்ணாவின் பெயர் எதற்கு? மாறாக அமித்ஷா படத்தை போட்டுக் கொள்ளுங்கள், அமித்ஷா திமுக என்று மாற்றிக் கொள்ளுங்கள் என்று இந்த நாட்டினுடைய பிரச்சனையாக பிரகடனப்படுத்துகிறேன். சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம், வாழ்க உதயநிதி என சொல்லி.
இதே தொகுதியில், இதே பகுதியில் நான் ஒரு 30 ஆண்டு காலம் பேசி வருகிறேன். பேச்சாளராக, வழக்கறிஞராக, எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக, அரசு கொறடாவாக, இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையிலும் தாயில்லத்தோடு வரவேற்கிற உங்களுக்கு நன்றியை பாராட்டுதலை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.